இன்னைக்கு நம்மளோட இந்தியாவோட 79 சுதந்திர தின விழா. இன்னைக்கு நம்ம திருச்சியில் ஒரு ஸ்பாட்டுக்கு போக போகிறோம். இப்படி ஒரு ஸ்பாட் திருச்சியில் இருக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அது என்ன இடம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சில டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது.
1921, அதாவது கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு முன்னாடி மலபார், அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய கேரளாவுடைய பகுதிகளில் வாழ்ந்த மக்கள் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்களோட காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து போராட்டம் செய்யறாங்க. இந்த புரட்சியை மலபார் புரட்சின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இதன் விளைவா ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டு சிறைக்கு அனுப்பப்பட்டாங்க. இப்ப நடந்ததுதான் வேகன் டிராஜடி. அதாவது 100க்கும் அதிகமான மக்களை வந்து சரக்குகளை ஏற்றக்கூடிய ஜன்னலே இல்லாத ரயில் பெட்டியில வந்து அடைச்சு அனுப்புறாங்க. இதன் காரணமா அந்த மக்கள் எல்லாமே மூச்சு திணந்து வந்து இறந்துடுறாங்க. நம்மளுடைய திருச்சிக்கும் அதே மாதிரி வந்தப்போ இறந்த மக்களுடைய உடல்களை வந்து கைப்பற்றி நம்மளுடைய திருச்சியில வாழ்ந்த மக்கள் வந்து அடக்கம் செஞ்சிருக்காங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம திருச்சியோடைய காஜாமலை அப்படிங்கிற பகுதியில அவர்களுடைய உடல்கள் வந்து அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. அங்க போனீங்கன்னா தெருவோட மூலையில ஒரு சின்ன பலகையில இதுக்காக ஒரு போர்டு வச்சிருக்காங்க. பக்கத்திலே இஸ்லாமியர்களோட அடக்க ஸ்தலம் வந்து ஒண்ணு இருக்கும். அங்கதான் இந்த 120 பேருடைய உடல்களும் வந்து அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. இதுல ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, இதை பத்தி நான் கூகுள்ல சர்ச் பண்ணப்போ கிட்டத்தட்ட என்னால கண்டே பிடிக்க முடியல. ஏன்னா கூகுள்ல இந்த பத்தின தகவல்கள் எதுவுமே பெருசா கிடைக்கவே இல்லை. இப்போ நாட்டுக்காக உயிரை கொடுத்த அவங்களுக்கு எஞ்சி இருக்கிறது பாத்தீங்கன்னா இந்த ஒரு சின்ன போர்டு தான். இந்த போர்டு இல்லைன்னா அவங்கள பத்தி யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. இவ்வளவு பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்ச்சி வந்து நம்மளுடைய திருச்சியுடைய ஒரு பகுதியில நடந்திருக்கு. ஆனா இதை பத்தின விஷயங்கள் யாருக்குமே தெரியாது. இங்க ஒரு சின்ன நினைவு சின்னம் கூட அவர்களுக்காக கிடையாது. நமக்காகவும் நாட்டுக்காகவும் அவங்க அவங்க உயிரே கொடுத்திருக்காங்க. குறைந்தபட்சம் நாம அவங்களுடைய நினைவு சின்னம் ஒன்னை எழுப்பி வருடத்துல ஒரு நாளாவது அவங்களுடைய தியாகத்தை நினைவு கூறதா அவங்களுக்கு நம்ம செய்யற குறைந்தபட்ச நன்றியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வரலாற்றை நீங்களும் மறைச்சிடாதீங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நான் உங்கள் muslimnanban.